மண் சட்டிங்கிறதுனால சட்டி காயறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால் அது காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டோம். வெடிக்குதா? சத்தம் கேட்குதா? ஊறுகாய்க்கெல்லாம் வந்து பெருங்காயம் வந்து நல்லா தாராளமாக போடலாம். பாருங்க எவ்வளோ போடுறேன்னு, ஒரு ஸ்பூன் அளவு இதை போட்டோம். போட்டுட்டு நம்ம வந்து நான் வந்து இந்த எப்பயுமே வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து நான் மிளகாத்தூளை போடுவேன். மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக போடுவோம். எனக்கு வந்து காரம் ஒத்துக்காது இல்லையா, அதனால் கொஞ்சமாக போடுவோம். தேவைப்பட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, இந்த போட்டாச்சு. இதே வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அது புளி ஊற்றும் போது சரியாயிடும். நான்லாம் ஆரம்பத்துலேருந்தே வந்து உப்பு புளி காரம்லாம் எல்லாமே கம்மியாக தான் போட்டுப்பேன். இப்போ பரட்டிட்டோமா, இப்போ வந்து போகிறோம். இது பாருங்கள், ஒன்றும் வந்து பத்தாத மாதிரி இல்லை. அப்படி தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி கொஞ்சோண்டு புளியெல்லாம் ஊற்றி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் தொட்டு பார்ப்போம். பத்தலை அப்படின்னாக்கா நம்ம வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இங்க பாருங்க, அது மாதிரி உப்பும் வந்து திட்டமாக போட்டுக்குவோம். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். நிறையா போட்டுட்டோம்னா கரிச்சு போயிடும். இப்போ வந்து எண்ணெய் வந்து 100 கிராமுக்கு மேலே ஊற்றிருக்கோமா, அதனால் இது என்ன பண்ணலாம்னா அப்படியே வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து இந்த எண்ணெயிலேயே வேகுங்க. இந்த எண்ணெயிலேயே வேகும். இன்னொரு விதமாக செய்வாங்க. இதை என்ன செய்வாங்கன்னா அப்படியே குக்கரில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேக விட்டுருவாங்க. எங்கள் அம்மா வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்து நறுக்கி தாளிப்பாங்க. அதுவும் அருமையாக இருக்கும். இருந்தாலும் இதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் போகாமல் இது நமக்கு அப்படியே கிடைக்கும் பாருங்க.